உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையாரவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கு கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்துக் காப்பான். நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே. ஜென்மமும் மரணமும் இன்றித் தீருமே இம்மையே ராமவென்றண்டே எழுத்தினால். நாடிய பொருள் கைகூடும் ஞாலமும் புகழுமுண்டாம் வீடியல் வலியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும். நீடிய அரக்கர் சேனை நீருபட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோள்வழி கூறுவோர்க்கே. தருகை நீண்ட தயரதன் தாந்தரும் இருகை வேளத்து ராகவன் தன்கதை திருகை வேளை தரமிசைச் செப்பிடக் குருகை நாதன் குறைகழல் காப்பதே. வான் நின்று இழிந்து வரம்பிகந்த மாபூதத்தின் வைப்பு எங்கும் ஊனும் உயிரும் உணர்வும் போல் உள்ளும் புறத்தும் உளனென்ப. கூனும் சிறிய கோத்தாயும் கொடுமை இழைப்ப கோல் துறந்து காணும் கடலும் கடந்து இமையோர் இடுக்கந்தீத்த கழல்வேந்தன். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை முற்றும் தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தைத் தாமே. இம்மையே எழுமை நோய்க்கும் மருந்துமாம் ராமன் என்னும் செம்மை சேர் நாமம் தன்னை கண்களிலே தெரியக் கண்டான். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே ராமநாம வராணனவோம் நமைதி. எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். மருத்துவன் தன்னுடைய ஆள் ஞாபகம் இல்லாமல் ஜனகன்கிற அந்த மாறு வேஷத்தை போட்டிருக்கிற அவன் உணர்ச்சி வசப்பட்டு இப்போவே உன்னாலே ஜனகனை கொன்னுடுறேன் பாரு அப்படின்னு கத்தி எடுத்துக்கொண்டு போகிறான். போகும்போது மகோதரன்கிறவன் தடுக்கிற, அவன் இவனுடைய மந்திரி மகோதரன் ராவணனை தடுக்கிறான். தடுத்த உடனே இவனுக்கு கோபம் வந்துருச்சு, சீதையவே கொல்லலான்னு போகிறான். இந்த இவளால் தானே எனக்கு இவ்வளோன்னு சொல்ல போகும்போது அப்போ தூதர்கள் வருகிறார்கள். வந்த உடனே அவர்கள் செய்தி சொல்கிறார்கள். புரந்தர் சேனை முக்கி இரும்புரை போக்கி பறந்தனர் அணைய தூதர் செவிமருங்கு எய்த திறந்திரம் ஆக நின்ற கவிப்பெருங்கடலை சிந்தி இறந்தனன் உம்பி அம்பில் கொன்றனன் ராமன் என்றார். மகாராஜா, உங்களுடைய தம்பியாகிய ராவணனை கும்பகர்ணனை போரில் ராமன் கொன்று விட்டான் அப்படின்னு போரில் நடந்த விஷயங்களை பூரா சொல்கிறார்கள். தம்பியோ வானவராம் தாவரையன் காடு வழங்கும் தும்பியோ நான்முகத்தான் செய்மதலை தோன்றியோ நம்பியோ இந்திரனை நாம பெற்றுடை துளைத்த எம்பியோ யான் உன்னை உரையும் கேட்டோம். அப்பா, இப்படி ஒரு நிலைமை எனக்கு வரணுமா? நீ எப்படிப்பட்ட வீரன்? உன்னை பறி கொடுத்துட்டு நான் எப்படி இருக்க போகிறேன்?
சாதாரண ஒரு வானர கூட்டங்கள் துணையோடு வந்த சாதாரண ஒரு மனுஷன் உன்னை கொன்னுட்டானா? நான் அப்போ நீ நான்முகன் கொடுத்த வரமெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி வருத்தப்படுறான். அப்போ ராவணனுக்கு கோபம் வருது. தாவரிய பேர் உலகத்து எம்பி களத்தோடும் யாவரையும் கொன்று அடுக்கி இன்றும் இரவாத மூவரையும் மேலினால் மூவா மறந்துண்ட தேவரையும் வைப்பேன் சிறை என்று செய்றினான். இப்போ அவனுக்கு கோபம் வந்துருச்சு. ராவணன் கும்பகர்ணனை கொன்னதுக்கப்புறம் இனிமே தேவர்கள் அத்தனை பேரையும் சிறை வச்சு 3 பேரையும், யார்? பிரம்மா விஷ்ணு சிவன், அவர்களையும் மருந்துண்ட தேவரையும் எல்லாரையும் சிறை வச்சிருவேன் அப்படின்னு கோபத்தில் சொல்கிறான். உடனே அவனை சமாதானப்படுத்தி அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்ற உடனே அப்புறம் மறுபடியும் மந்திர ஆலோசனை நடக்கிறது. மந்திர ஆலோசனை நடத்த உடனே அப்போ உடனே நாங்கள்லாம் இருக்கோம்னு சொல்லி அதிகாயன், கும்பன், நிகும்பன், நராந்தகன் இவங்க 4 பேர். அதிகாயன்கிறவன் இவருடைய பையன் தான், ஒரு பையன். இவங்கெல்லாம் 4 பேரும் நீங்கள் எதுக்கு கவலைப்படுறீங்க, நாங்கள் இருக்கோம், நாங்கள் போருக்கு போகிறோம், நாளைக்கு போய் இவர்களெல்லாம் கொன்று விட்டு உங்களுக்கு வெற்றி செய்தியோடு வரேங்கிறார். இப்பொழுது ராவணன் துக்கத்தில் இருக்கான். ஏன்னா கும்பகர்ணனே போயிட்டான். கும்பகர்ணன் போகும்போது ஒரு வார்த்தை என்ன சொல்லிட்டு போனான்? போரில் நான் திரும்பி வருவேன்னு நினைக்காத, நான் திரும்ப வரவில்லை என்றால் ஜானகியை விட்டுட்டு நீ சரணாகதி பண்ணி உயிரை காப்பாற்றிக்க. இப்போ ராவணனுக்கு கொஞ்சம் மனசு கலங்குது. அப்போ இவர்கள் 4 பேரும் நாங்கள் போகிறோங்கிறாங்க. அடுத்த நாள் போருக்கு முரசு கொட்டி 4 பேர் போகிறாங்க. இதுக்கிடையில் அங்கே ராமன் விபீஷணனை கூப்பிட்டு விபீஷணனுக்கு ஆறுதல் சொல்கிறான். அப்பா, உன்னுடைய அண்ணனாகிய கும்பகர்ணனை நான் கொல்ல வேண்டியதாயிடுச்சு. நான் வழக்கம் போல் என்னை சரணடைந்தவர்களை காப்பாற்றுறவன், அதனால் கும்பகர்ணன்ட்ட நான் சொல்லி பார்த்தேன் கேட்கல அப்படின்னு உடனே கும்பகர்ண விபீஷணன் வருத்தப்படுறான். என்னதான் இருந்தாலும் உடன் பிறந்தவனாச்சே, நானும் சொல்லி பார்த்தேன் கேட்கலைன்னு. அடுத்த நாள் போருக்கு யாரை அனுப்புவாங்கன்னு தெரியல அப்படிங்கிறத பற்றி படைக்கலத்தை எப்படி அமைக்கலாம்னு சொல்லி அதை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். சிந்தித்து கொண்டும்போது அடுத்த நாள் நராந்தகன் யார் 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 போரில் தாக்குறதுங்கிறத முடிவு பண்ணுறாங்க. ராமாயணத்தில் நான் ஏற்கனவே முதலே சொல்லியிருக்கேன். ராமாயணம் வந்து இப்போ கேட்குறவங்களுக்காக சொல்கிறேன், தொடர்ந்து கேட்டு வந்தவங்களுக்கு நிறைய தத்துவங்களை கேட்டிருக்கலாம். இனிமேல் போர்க்களமும் இதுதான், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை பார்க்க முடியாது. போர்க்களங்களில் தத்துவங்களுக்கு வேலை இல்லை, அவங்க வீர தீரங்களை தான் காட்டுவாங்க. அது வந்து நம்மளால் விவரிக்க முடியாது. அது வந்து சொல்லப்போனால் கரெக்டாக நம்ம வந்து அதை மனக்கண்ணில் தான் பார்க்க முடியும். அதை வந்து கவிதையில் படிக்கும்போது ருசியாக இருக்கும், ஆனால் சொல்லும்போது கஷ்டம். அது நம்ம படித்தா தான் தெரியும் போர்க்களத்தினுடைய காட்சிகள். அதனால தான் நான் சீக்கிரம் ஒரு 2-3 வாரத்தில் முடிஞ்சிரும்னு சொன்னேன். முடிஞ்சிட்டு அடுத்தாற்போல் ஆழ்வார்களுடைய கதையும் அடியார்களுடைய கதையும் பேசுகிறதுக்கு ஒரு பரம்பரையுடைய கதையை பற்றி பார்க்குறதாக இன்னும் 2-3 வாரத்தில் கழித்து தொடங்கலான்னு இருக்கேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தாப்புல ஆழ்வார்களுடைய இதையும் ராமானுஜர் உட்பட எல்லா வகையான நம்முடைய ஆழ்வார்களுடைய குரு பரம்பரை கதை இப்போ இருக்கிற ஜீயர் வரைக்கும் உள்ளதை இன்னொரு 4-5 வாரம் கழித்து நம்ம தொடங்க போகிறோம். அதனால் இப்போ போர்க்களத்தினுடைய காட்சிகள்ங்கிறது கொஞ்சம் ட்ரையாக தான் இருக்கும். இப்போ நராங்கதன் வந்த உடனே நராங்கதனோட அங்கதன் சண்டை போடுறான். மத்தன்னுங்கிறவனோட நீலன்கிறவன் யாரும் ஏற்கனவே சொன்னேன், அவன் தான் ஆர்கிடெக்ட். கருணாநிதி கேட்டார்ல, ராமன் என்ன பாலம் போடுறதுக்குன்னா இன்ஜினியரிங்காக படிச்சிருக்கான்னு. இன்ஜினியரிங் படித்தவனை வச்சு தான் ராமன் பாலம் போட்டான். ஏன்னா நீலன்கிறவன் தேவலோகத்து ஆர்கிடெக்ட், அவன் தான் பாலம் கட்டுறான். பாலம் கட்டினது ராமர் இல்லை, கட்டினவன் நீலன். அதுக்கு மெட்டீரியல்ஸ் கொடுத்த சித்தாள் கொத்தனார்லாம் யாருன்னு கேட்டால் ஆஞ்சநேயர் உட்பட எல்லா வானரங்களும். வானரங்கள் மலைகளையும் மரங்களையும் பேர்த்து கொண்டு வந்து கொடுத்தன. நீலந்தான் இன்ஜினியர். இந்த வானர படைகள்கிட்ட இங்கெங்கே இதை போடுன்னு சொல்லி பேக்கிங் பண்ணி பாலத்தை கட்டி கொடுத்தவன் நீலன். அந்த நீலனுடைய நீலன்னா நீங்கள் யாருன்னு நினச்சிக்காதீங்க, எல்லாமே வானரம் தான், வானரப்படை தான். இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா, பகவானே மனுஷனாக வந்து பிறந்தப்ப அவனுக்கு ஒரு மனுஷனும் உதவி பண்ணல போர்க்களத்தில். உதவி பண்ணதெல்லாம் யாருன்னு பாருங்கள், வானரங்கள், பறவைகள், ஜடாயு, ஒரு அணில். மனுஷன் யாருமே உதவி வரல அங்கே. உதவியாக இருந்தவன் அசுரனாகிய விபீஷணன் கூட இருந்தான். ஆக மொத்தம் அங்கே இருந்த இரண்டே இரண்டு மாநிலர்கள் யாருன்னா ராமரும் லட்சுமணரும் தான். கூட இருந்த பூரா அத்தனை பேரும் வானரப்படை தான்.
அப்போ மத்தன்கிறவனை நீலன் சண்டை போடுறான். உன்மத்தன்னு அவனோட கூட பிறந்தவன், அவனோட இடபன்னு ஒரு குரங்கு, அது சண்டை போடுது. கும்பன்னு ஒருத்தன், கும்பன் நிகும்பன் அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. கும்பனோடு சுக்ரீவன் சண்டை போடுறார், நிகும்பனோடு ஆஞ்சநேயர் மாருதி சண்டை போடுறார். அதிகாயன்கிறவன் அவனும் ராவணனுடைய பையன்தான், அவன்கிட்ட லக்ஷ்மணன் சண்டை போடுறார். அப்போ கடுமையான சண்டை நடக்கிறது. அதிகாயனும் நல்ல வீரன்தான். லக்ஷ்மணன் கையினால் அவன் அஸ்திரத்தினால உயிரிழக்கிறான். இப்போ எல்லாருமே இந்த அசுரர்கள் எல்லாருமே நராங்கதன், மத்தன், உன்மத்தன், கும்பன், நிகும்பன், அதிகாயன் எல்லாருமே நான் சொன்ன மாதிரி இவர்களோடு போர் புரிஞ்சு உயிரிழக்கிறார்கள். இப்போ இந்த போன அத்தனை பேரும் இறந்த செய்தி தூதுவர்கள் போய் வணங்கி ராவணன்ட்ட போய் சொல்கிறாங்க. அன்றைய மாலை போர் முடிஞ்சதுக்கப்புறம் நோக்கிய இலங்கை வேந்தன் நூல்மின் என்றான். அப்போ வந்த தூதர் அசுரர், அந்த திரும்பி வந்த அசுரர்கள் எல்லாருமே அசுரர் படையெல்லாம் ரொம்ப சேதமடைஞ்சு போயிடுது. காயத்தோடு வரார்கள். வந்தவர்கள் தூதுவர்கள் சொல்கிறாங்க, நோக்கிய இலங்கை வேந்தன் நூல்மின் என்றான். சொல்லு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், தமிழில் ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டால் ஒரே வார்த்தைக்கு பல அர்த்தங்கள் இருக்கும், ஒரே அர்த்தத்துக்கு பல இது இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு சொல்லியிருக்கேன், பையன்கிறதுக்கு 6 வார்த்தை இருக்குது. மைந்தன், மகன், பிள்ளை, புத்திரன், புதல்வன், இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரி, இவ்வளோ இருக்கே எல்லாத்தையும் சொல்லிட முடியுமானா சொல்ல முடியாது. கவிஞர்கள் மைந்தன்னு ஒரு இடத்துல போட்டான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், பிள்ளைன்னு போட்டான்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஒவ்வொருக்கும் ஒரு காரணத்தோடு அந்த பேர் இருக்கும். புத்திரன்னா என்ன அர்த்தம்னா, புத்திரன்னா புற்றுங்கிற நகரத்துக்கு போகாமை எள்ளும் தண்ணியும் கொடுத்து நம்மை காப்பாற்றக்கூடியவன், அப்படிப்பட்ட பிள்ளை தான் புத்திரன். புத்திரன்னா என்னன்னு எப்போ சொல்லுவான்னா, ஒருத்தன் அப்பாவுக்கு நீர்க்கடன் செய்யும் போது அந்த பிள்ளையை கவிஞன் வர்ணிக்கும் போது மகன்னு சொல்ல மாட்டான், புத்திரன்னு சொல்லுவான். அதே கவிஞன் ஒரு அப்பாவுடைய குறிப்பு அணிந்து ஒரு பிள்ளை வேலை செய்யும் போது அந்த பிள்ளைக்கு பேர் மகன்னு பேர். மகன்னா என்ன அர்த்தம்னா ஏவா மகவுன்னு வரும். ஒரு இடத்துல நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. மகன்னா தந்தையுடைய தேவையை அறிந்து செய்பவன் மகன். அதான் மகன் எனல் மக்கட்பதடி எனல் வள்ளுவர்.
அப்படிப்பட்ட மகன்கிறத வள்ளுவன் சொல்றவா, சரியான காரியத்தை செய்ய தெரியாதவனை மகன்னு சொல்லாத மக்கள் பதடி. பதடினா என்ன அர்த்தம்னா, ஒரு நெல் விளையும் போது நெல் உள்ள அரிசி இல்லாமல் வெறும் நெல்லாக இருக்கும். ஆனால் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? நெல் மாதிரி இருக்கும். ஆனால் அதுக்கு பேர் பதர்னு சொல்லுவாங்க. அதுக்குள்ளே நெல் இருக்காது, அது வேஸ்ட்டு. அதை வந்து அப்படியே காற்றுல முறத்தை வச்சு வீசுவாங்க, அது பறந்து போயிடும். நீ உனக்கு உதவாத பிள்ளையாக இருந்தால் அதை மகன்னு சொல்லாத, மக்கள் பதடின்னு சொல்லுப்பார். பயனில் சொல் பாராட்டுவானே மகன் எனல் மக்கள் பதடி எனல்பார். அப்போ இது வந்து இந்த உதாரணத்தை சொல்கிறாரு. அப்போ மகன்கிறது என்னன்னா குறிப்பறிந்து செய்யக்கூடியவன். அதனால தான் நான் ஏற்கனவே தயரதன் வரும்போது பார்த்தோம், கண் இல்லாத சலபோஜ முனிவருக்கு சிரவணன்கிறவன் பணிவிட பண்ணான். அவனை சொல்லும்போது சொல்லுவார், இந்த மகவு ஏவா மகவுன்னு சொல்லுவார். ஏவா மகவுன்னா என்ன அர்த்தம்னா, வேணுங்கிறத கேட்டு கொடுக்கக்கூடிய பிள்ளையாக இருக்காது கூடாது, ஏவாமலே தந்தையுடைய இதை நிறைவேற்றுபவர்னு சொல். அப்போ மகன்கிறதுக்கு வேற அர்த்தம். பிள்ளைனா என்ன அர்த்தம்னா, வாரிசை தன்னுடைய தென்னம்பிள்ளைன்னு சொல்கிறோமா இல்லையா, தனக்கப்புறம் தன்னுடைய வாரிசை உருவாக்கி அந்த குலத்தை தலைக்கே செய்வனுக்கு பேர் பிள்ளை. இப்படி புத்திரன், பிள்ளை, மகன். புதல்வன்னா என்னன்னு செய்யக்கரிய சாதனை செஞ்சவனுக்கு பேர் புதல்வன். அதான் தவ புதல்வன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரே வார்த்தை, ஒரு குழந்தை பெற்றா குழந்தைக்கு அதே மாதிரி பெண் குழந்தைக்கும் அதே மாதிரி. இதே மாதிரி ஒரு சொல்லுக்கு பல வகையானது. சொன்னான், விளம்பினான், பேசினான், நவின்றான், மொழிந்தான். இது அவ்வளோ சொன்னாங்கிறது தான். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா நுவல் மீன்னா. நுவல் மீன்னா என்ன அர்த்தம்னா, ஒரு செய்தியை எதிர்பார்த்து கொண்டு இருக்கும்போது நல்லதோ கெட்டதோ அந்த செய்திக்கு சொல்லக்கூடிய செயலுக்கு பேர் நுவல்தல். சொல்லுங்கன்னு சொல்கிறோம்ல, நம்ம சாதாரணமாக சொல்லுவோம். இலக்கியத்தில் ஒரு முன்னால் சொல்லும் போதே ஏதோ ஒரு ஆன்சைட்டியில் எக்ஸ்பெக்டடு நியூஸ் அதை சொல்லுங்கிறதுக்கு நுவல் மீன்னா. நோக்கிய இலங்கை வேந்தன் நுவல் மின் என்றான். போக்கிய சேனை தன்னில் புகுந்துல இறையும் போதா ஆக்கிய போரின் ஐய அதிகாயன் முதல்வராய கோக்குல குமரெல்லாம் கொடுத்தனர் ஆவி என்றார்.
நீங்கள் அனுப்பின அத்தனை புதல்வர்களும் அதிகாயன் உள்ளிட்ட, ஏன்னா அதிகாயன்கிறவன் ரொம்ப கெட்டிக்காரன், அத்தனை பேரும் போர்க்களத்தில் உயிரை துறந்து விட்டார்கள் என்றான். இப்போ ராவணனுடைய இரண்டாவது அடி, ஏன்னா முதல்ல கும்பகர்ணன் அனுப்பும்போது ரொம்ப வீரமாக அனுப்பினான். இப்போ அவனுடைய புதல்வர்கள் எல்லாருமே இங்கே இறந்து விட்டார்கள். இப்போ ராவணன் புலம்புறான். ஆனாலும் அவன் சீதையை விடுவதாக அந்த எண்ணம் வரல. நல்லா யோசிக்கணும். அதான் சொன்னான், இருக்கிறதுலையே ரொம்ப மோசமானது காமம். ஒருத்தனுக்கு எவ்வளோ பெரிய ஞானியாக இருந்தாலும் அவனால் தவிர்க்க முடியாதது காமம். இந்த காமம் ஒருத்தனுக்கு போயிருச்சுன்னா அவன் ஞானி ஆயிடுவான். காமம் வந்தால் ஞானம் போயிடும், ஞானம் வந்தால் காமம் போயிடும். இது பின்னால் அவர் சொல்லும்போது முன்னால் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், விஸ்வாமித்திரர் சொல்லுவார். ஏன்னா அவர் தான் காமத்தினால தன்னுடைய ஞானத்தை எல்லாம் தொலைத்தவர். தொலைத்து தொலைத்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவர் பிரம்மரிஷி பட்டம் வாங்கினவர். அதனால் இவனால் காமத்தை விட முடியவில்லை. அதுதான் நம்ம இதில் சொல்லுவோம், மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இது மூணும் மனிதனுக்கு வந்து விடவே விடாது. மண்ணாசை சொல்லக்கூடியது மகாபாரதம், பெண்ணாசையை சொல்லக்கூடியது ராமாயணம். அதனால் இந்த மூன்றில் பற்று இருக்கிறவர்கள் நிம்மதியாக வாழ முடியாது, நிம்மதியான உறக்கம் இருக்காது, நிம்மதியான வாழ்க்கை இருக்காது. அதை இப்போ ராவணன் உணர்கிறான். இப்போ அழுது புலம்புறான். புலம்பின உடனே அவனுடைய பிள்ளையாகிய இந்திரஜித் வரான். அப்பா, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன். நாளைய போரில் என்னுடைய திறமையை முழுசாக காட்டுறேன், இந்த வானர படைகளெல்லாம் கொன்று குவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வத்தோடு இருக்கான். நான் நாளைய போரில் இவர்களை எப்படி வெல்வதுங்கிறக்குண்டான வியூகத்தை அடைத்து கொண்டு நாளை போரில் நான் இவர்களை வென்று காட்டுகிறேன் என்று இந்திரஜித் தானவன் சபதம் பண்ணுறான். இந்திரஜித் ராவணனுடைய ரொம்ப பிரியமான பிள்ளை. ஏன்னு கேட்டால், இந்திரனை சிறு வயது குழந்தையா இருக்கும் போது போய் ஜெயிச்சு, அவன் பேர் மேகநாதன்னு பேர்.
அவன்தான் போய் சண்டை போட்டு இந்திரனையும் தேவர்களையெல்லாம் சிறைப்பிடித்து கொண்டு வந்தான். கொண்டோன்னா நான் ஏற்கனவே பார்த்தோம், ராமாயணத்தில் சொன்னோம். இந்திரனுக்கு ஒரு டியூட்டி கொடுத்தான், வாயு பகவானுக்கு தெருவை பெருக்கிற கூட்டி கொடுத்தான், அக்னி பகவானுக்கு வீட்டுக்கு வீடு போய் சமையல் பண்ணி கொடுக்கணும்னா இப்படி டியூட்டி கொடுத்தார்கள். நவகிரகத்தை 9 கிரகத்தையும் 9 படிக்கட்டுகளாக அமைத்து அது மேலே ஏறி மிதித்து கொண்டு போய் தான் சிம்மாசனத்தில் உட்காருவான் ராவணன். அப்படி தேவர்களையெல்லாம் சிறைப்பிடித்து வந்த வீரமான புதல்வன் அவன். அதனால் அவனை நாளைக்கு நான் போரில் போய் உங்களுக்கு வெற்றி ஈட்டு தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி படைத்தளபதிகளோடு ஆலோசிப்பதற்காக போனான் என்ற அளவோடு இந்த வாரத்தை நிறைவு செய்து அடுத்த வாரம் இந்திரஜித்தினுடைய போர்க்களத்தில் அவனுடைய அடுத்த வாரம் போர்க்களத்தில் இந்திரஜித்துடைய போரை பார்ப்போம். அதுக்கடுத்த வாரம் ராவணனுடைய போர். அதுக்கப்புறம் அதான் சொன்ன ஒரு 2-3 வாரங்களில் நிறைவாகிவிடும். அடுத்தாற்போல் ஆழ்வார்களை பற்றியும் ஆச்சாரியார்களை பற்றியும் நாம் பார்ப்போம். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னது தான், ராமாயணம் மகாபாரதம் நான் மாத்திரம் இல்லை, எல்லாரும் சொல்கிறாங்க, நிறைய கேட்டிருப்போம் நம்ம. அதனால் என்னை விட அருமையாக பல பேர் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்போம். ஆனால் இந்த ஆழ்வார்களுடைய கதையும் குரு பரம்பரை கதை வந்து சொல்கிறவங்க ரொம்ப கம்மி. அவங்க சொன்னாலும் அது பூரா ரொம்ப தத்துவ விஷயமாக, ரொம்ப ஞானம் மூர்த்த விஷயமாக இருக்கும். அது ரொம்ப கடினமான சப்ஜெக்ட். அதை நான் படித்து நானே ஒரு 5-6 தடவை படித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் மனசில் நிற்கும் அந்த பேர், நிகழ்வுகள், அதில் உள்ள விஷயங்கள். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து கொஞ்சம் ஓரளவுக்கு அதை எவ்வளவு எளிமையாக்க முடியுமோ எளிமையாக்கி ஒரு கருத்து பகிர்வாக ஒரு குழந்தைகள் கேட்டால் கூட சுலபமாக புரிஞ்சிக்கிற அளவுக்கு ஓரளவுக்கு அதை கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அது 3-4 வாரம் கழித்து. ஆனால் அடுத்த வாரம் இந்திரஜித் போர்க்களத்தில் அவனுடைய சாகசங்களை பார்ப்போம் என்று கூறி இதோடு நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளோ அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.